இந்த ஒரு விஷயத்தை நீங்க உங்க வீட்டில் நிரப்பிக்கிட்டே இருக்கணும். இதை நிரப்ப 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 தான் அளவில்லாத சந்தோஷம், வெற்றியும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும், ஏன் எல்லாத்தையும் தாண்டி சாயப்பாவே நம்ம வீட்டில் ஆனந்த நடனம் இடுவார். இது சத்தியமான உண்மை. உங்களை பழி வாங்கணும், 4 கேள்வி கேட்டு உங்களை அவமானப்படுத்தணும் அப்படின்னு வரவங்க கூட உங்க முன்னாடி தலை குனிஞ்சு வெக்கப்பட்டு வேதனையோடு என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மண்டியிடும் சம்பவமும் இந்த விஷயத்தின் மூலமா உங்க வாழ்க்கையில நடக்கும். ஸோ இனி எதிரிகளே உங்க வாழ்க்கையில இல்லை, நோய்கள் இருக்காது, செல்வம் பெருகும், புகழ் ஓங்கும். இதெல்லாம் நடக்குமா எனக்கா அப்படின்னு யாரு கேட்குறீங்களோ அத்தனை பேருக்கும் இது கண்டிப்பா நடக்கும். ஒரு நிமிஷம் வாவ், என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய சம்பவம் சாயப்பா செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாரா அப்படின்னு நினைச்ச உடனே உங்க வாழ்க்கையில இந்த பதிவும் உங்க வாழ்க்கையையே மாற்ற போகுது. ஸோ அருமையான அற்புதமான பதிவு. இனி உங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு ஒரு நாளுமே ஒரு மிக சிறந்த நாட்களா எனக்கு சாயப்பா வகுத்து கொடுத்துருக்காங்க. இப்பொழுது அழகான வாழ்க்கை என் கண் முன்னாடி வந்து போகுது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷங்கள் இருக்கும்போது என் வாழ்க்கை தலைக்கீழா மாறுச்சே. இப்போ எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களே நான் என் வாழ்க்கையை கடவுள் மாற்றும் போது அவர்களும் மாறிவிட்டதாகவே நான் ஃபீல் பண்றேன். எப்பவும் இவங்கெல்லாம் எப்போ என் வாழ்க்கையை விட்டு போவாங்க, எப்போ எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த காலங்கள் போய் இப்போ எனக்கு என்ன இருக்குதுன்னா, இத்தனை நல்ல உள்ளங்களும் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே இவங்களை அப்படின்னு எனக்கு ஒரு புரிதலை எனக்கு கடவுள் வந்து அன்பே சாய் பதிவின் மூலமா கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய ஒரு வேல்யூபிள் கமெண்ட்ஸ் வந்து நான் இன்னைக்கு கேட்டேன். நம்ம அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் சரியாக மாடிஃபை பண்ணால், அதை ஒழுங்குபடுத்தினா அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை காட்சிகளும் இங்கே டேம் ஷோர் சேஞ்ச் ஆகுது. எவர்கள் எல்லாம் நல்லவர்கள் நினைத்தமோ அவர்கள் கெட்டவர்களாகவும், எவர்கள் எல்லோரும் கெட்டவர்களாக நினைத்தமோ அவர்கள் நல்லவராகவும் நம்ம வாழ்க்கையில மாறி மாறி டிராவல் பண்ணுவாங்க. ஸோ இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி பழகுனா அவங்க கெட்டவங்க ஆயிடுவாங்க. ஸோ கெட்டவங்க இருக்கிறவங்க திடீர்னு நமக்கு உதவி பண்ணால் அவங்க நல்லவங்களா மாறிடுவாங்க. இதனால மனசு ரொம்ப குழப்பத்தில் இருக்குது. இந்த குழப்பங்கள்லாம் எப்போ தீருமோ அப்போ நம்ம வாழ்க்கையில நல்லவன் நல்லவனா இருப்பான், கெட்டவன் கூட நல்லவனா மாறுவான். உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள் கூட உங்கள் முன் வந்து அன்பு செலுத்துவார்கள். ஸோ எதிரிகள் இல்லை, விரோதிகள் இல்லை, அதை தாண்டி கடன் பிரச்சனை இல்லை, நோய் இல்லை, இல்லை அப்படின்ற ஒரு சொல் வாழ்க்கையில இனி இல்லை. அந்த நிலைக்கு நாம தயாராகிட்டே இருக்கணும். அதற்கு உண்டானதை தான் நம்ம சுவாசிச்சிட்டு இருக்கோம் இங்க. ஸோ காத்தோட எண்ணங்களையும் சுவாசிக்கிறோம். காத்தை வெளிவிடும் போது செயல்களா அதை மாத்துறோம்.
ஸோ சுவாசிக்கும் போது காற்று மட்டுமா இல்லை, எண்ணங்களும் சேர்ந்து. காற்றை வெளிவிடும் போது எண்ணங்கள் செயல்களாக மாறுது. செயல்களுடைய விளைவுகள் வாழ்க்கையுடைய பாதையை தீர்மானிக்குது. நீ இது வரைக்கும் போன பாதை சரியா? நீ போன பாதையில் எவ்வளவு பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ண, எவ்வளவு நீ சவாலாக எடுத்துக்கிட்ட. ஒரு கஷ்டத்தை கொடுக்கிற கடவுள் அதுக்குள்ள ஒரு வழியையும் உனக்கு கொடுத்திருக்கிறாருன்ற ஒரு மனநிலை உங்களுக்கு எப்பொழுது வருகிறதோ அன்னைக்கு வாழ்க்கையில நீங்க பாஸ் ஆகுறீங்கன்னு அர்த்தம். ஒரு அடிப்படை கோர்ஸ் ஒன்று இருக்கும்ல, அந்த அடிப்படை கோர்ஸை நீங்க வந்து முடிக்கிறீங்க. அந்த அடிப்படை கோர்ஸ், பேசிக் கோர்ஸ், அதை முடிச்சாதான் அடுத்த படிப்பை படிக்க முடியும். அந்த படிப்பையும் கற்றுக்க முடியும், கற்றுக்கிட்டு தேர்ச்சி பெற முடியும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம மூவ் ஆகணும். ஸோ அந்த காலத்தை நாம் உருவாக்கணும். காலம் நம்மளை உருவாக்குச்சு. ஆனால் உருவாக்கப்பட்டது அத்தனையுமே நம்ம சரியாக பயன்படுத்தலை. அதனால் பெரிய நஷ்டத்தை அது கொடுத்தது. இப்போ நாம் நம்மளை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். நம்மளை நம்ம உருவாக்கணும். நம்ம மனசும் நம்ம உடம்பும் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை நினைச்சு அதுவா அது உருவாக்கிக்கிச்சு. உருவாக்கப்பட்டது எப்படியாப்பட்டதா இருக்குதுன்னா, வாழ்க்கையில நடந்த தோல்வியும் அவமானத்தையும் அனுபவமா வச்சு. அப்ப தொடர்ந்து இப்படிதான் நம்ம வாழ்க்கை முறை மாறுது. நம்ம வாழ்க்கை முறையை சேஞ்ச் பண்ணணும்னா உங்களுடைய ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணணும். உங்க பழக்க வழக்கத்தை மாத்தாம நீங்க எந்த இடத்துலையும் எந்த காலை எடுத்து வச்சாலும் அது மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கை மாறல அப்படின்னு நினைக்கிறோம். சரி, நினைக்கிறது கரெக்டு. ஆனா மாறணும் அப்படின்ற ஒரு தாட்டு இருக்கிறதும் கரெக்டு. ஆனா அதற்கு உண்டான பழக்க வழக்கத்தை இங்க நம்ம மாத்தல. காலையில எழுந்திருச்ச அந்த ஒரு மணி நேரம் நம்ம ரெகுலரா என்ன செய்யறோமோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தா வாழ்க்கையில எந்த சேஞ்சஸும் கிடையாது. சில பேர் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, கண்களை மூடிக்கிட்டு எங்கப்பா நேற்று வச்ச மொபைலு தலைக்கு பின்னாடியே வச்சுப்பாங்க, தலைக்கு அடியில வச்சுப்பாங்க.
நாம் நேற்று ஒரு ஸ்டேட்டஸ் போட்டோம், அதை எத்தனை பேர் பார்த்தாங்க, என்னென்ன யார் யார் என்னென்ன ஸ்டேட்டஸ் போட்டு இருக்காங்க, யார் யார் என்னென்ன சேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி தான் ரெகுலர் லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. சாரி, ரெகுலர் லைஃப்பில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் மாறணும். உங்கள் மனசு நம்பணும், உங்கள் புத்தி நம்பணும். உங்கள் மனசுக்கும் புத்திக்கும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி. ஏன்னா உங்கள் மனசு உங்கள் புத்தி இது ரெண்டு இருக்குல்ல, ரெண்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்ல. இந்த ரெண்டும் ஆள் இல்லாமல், கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் அத்தனை ஆட்டம் போடுறதுங்க. ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிட்டா ஒரு 30 பேர் இருக்கட்டும், 40 பேர் இருக்கட்டும், அந்த 40 பேரையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒருத்தர் வேணும். அவர் யாரு? School teacher. சரி, டீச்சர் இல்லாதப்போ யார் கண்ட்ரோல் பண்ணுவா? அந்த கிளாஸ் லீடர். அப்போ 40 பேருக்கும் ஒரு தலைமை ஒன்று வேணும். அந்த தலைமை இருந்தாதான் அந்த 40 பேரும் கட்டுப்படுவாங்க. அப்ப இந்த மனசையும் புத்தியையும் அடக்க வந்தவர்ல யாருன்னா கடவுளே. கடவுளுடைய உருவமா நீங்க இருக்கீங்க. இப்போ எதை கண்ட்ரோல் பண்ணணும், எதுக்குள்ள நம்ம வாழ்க்கையை சேர்க்கணும், எந்த எண்ணங்களை அடிப்படையாக வச்சு நம்ம வாழ்க்கை மாற்றணும், ஸோ நம்மளோட பழக்க வழக்கங்கள்லாம் என்னென்ன இருக்குது, அது எதெல்லாம் சரி பண்ணணும், எதெல்லாம் இன்னும் பலப்படுத்தணும். ஸோ ஏற்கனவே இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அந்த பதில். பலப்படுத்தணும் இருக்குது, ரைட். ஏன்னா மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு வழி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, பயணத்தையும் மேற்கொள்றீங்க. அந்த பயணம் எப்படி இருக்கணும்? பலமானதாக இருக்கணும். அதில் எந்த விதமான பின்னடைவுகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய குணம் கொண்ட மனிதராகவும் இருக்கணும். அப்போ அந்த ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா நீங்கள். உங்களை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா நம்ம சாயப்பா. ஸோ சாயப்பா நீங்கள், உங்களுக்கு கீழே இந்த இரண்டு வேலையாட்கள். அப்போ நீங்க எஜமானன்னா உங்களுக்கு எஜமான் மேலே, அதாவது ஒரு ப்ரொப்பரேட்டர், அதுக்கு கீழே மேனேஜர், அதுக்கு கீழே தொழிலாளி. இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? அப்போ முதலாளி உங்களுக்கு பவர் கொடுக்குறாரு. எதுக்கு? எல்லாத்தையும் சரி பண்ணுன்னு. அந்த பவரை நீங்க இந்த மனசையும் புத்தியையும் சரி பண்ணி அதை ஒரு ஒழுங்குபடுத்தி அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான வழிகள் என்னென்னலாம் இருக்குதோ அதை அதுங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். எதுங்களுக்கு? மனசுக்கும் புத்திக்கும். இது சரியா இருந்தா வாழ்க்கை சரியா இருக்கும்.
இது சரியா இல்லைன்னா மதம் பிடிச்ச யானை எந்த அளவுல மதம் பிடிச்சு ஆட்டம் போடுதோ அதை விட கோடி மடங்கு இந்த மனசும் சரி, மனசோட சேர்ந்து கூட்டாளி வேலை பார்க்கிற அந்த புத்தியும் சரி, நம்ம வாழ்க்கையில அத்தனை மதம் பிடித்த ஆட்டத்தை ஆட வைக்கும். கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு மனுஷனை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அந்த மனுஷனுடைய மனசு அப்படிப்பட்டதா இருக்குது. அவன் மனசு கொந்தளிக்கும் போது அவனுடைய செயல்கள் அத்தனையும் கொடூரமா இருக்குது. ஒரு மனுஷன் ஒருத்தனை கொலை பண்றான் அப்படின்னா அந்த மனசுல இருக்கிற வெறி, அந்த மனசு நினைக்கல இந்த கொலை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும். செத்தவனை கொலை பண்ணவன் கூட, கொலை பண்ணவனை கூட, அந்த கொலை பண்ணா இல்லையா, அவன் பல வருஷம் தண்டனை. இவனால அவன் செத்தான் இல்லையா, அவனுக்கு ஒரு நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம், அவ்வளோதான் அந்த வலி. இப்போ வலி யாருக்கு அதிகமாக இருக்கு? கொலை யார் செஞ்சானோ அவனுக்கு தான். அதுக்கப்புறம் அவன் மனசு சாந்தமாகுது. சாந்தமாகும் போது மறுபடியும் அவன் மனசு நினைக்குது, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோமே. அதாவது பொறுப்பானவராக இருந்தா சொல்றேன், நான் பொறுப்பானவரை பத்தி தான் சொல்றேன். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோமே, நாம் இப்படி செய்யாம இருந்திருக்கலாமே, அவனை சாகடிச்சதால நம்ம என்ன வெற்றி அடைஞ்சோம், அவனை சாகடிச்சதால நாம அணு அணுவா செத்து போயிட்டே இருக்கோம். நம்ம குழந்தைய, நம்ம மனைவிய, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய உறவுகளை எப்படி காப்பாற்றுவன்னு சொல்லி வாழ்க்கை ஃபுல்லா அழுது அழுது அவனுடைய வாழ்க்கை எங்க போய் முடியுதுன்னா சிறைக்குள்ள முடியுது. கெட்டவனா இருக்கிறவனை பத்தி நான் இங்க பேசல, நல்லவனா இருக்கிறவன் எந்த அளவுக்கு அவன் மனசுல அந்த மதம் பிடிச்ச யானை போய் சேர்ந்து இருக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. அந்த அந்த மதம் பிடிச்ச யானை அவனை என்னென்னலாம் செய்ய வச்சிருக்குதுன்றதை பாருங்க. அந்த மதம் பிடிச்ச யானை சரியாகும் போது அவன் மனசு எதை நினைச்சு வருந்ததுன்றதை பாருங்க. நான் சொல்றது ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட், இதுக்குள்ள நீங்க எல்லாமே கத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு இன்சிடென்ட் இருக்கும், ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபம் தீர்ற மாதிரி தெரியல, அது தினமும் அந்த கோபம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் வெறுப்பா மாறுது. அந்த வெறுப்பு என்ன செய்யறோம் அப்படின்றத யோசிச்சு கூட பார்க்காத அளவுக்கு அது நம்ம வாழ்க்கையை திருப்பி தாக்குது. ஸோ கோபத்தால் ஒருத்தன் அழிகிறான்னு சொல்லுவாங்க, அதுதான் இங்கே. அப்போ கோபப்படும் போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மனுஷங்களும் ஒரு மோசமான மனிதர்களாகவே உங்க கண்கள் முன்னாடி வருவாங்க. அப்போ நீங்க உங்க மனசு அன்புனால நிரப்பிச்சுன்னா உங்களை பழிவாங்கிறவனை கூட நீங்க நம்பி அவங்ககிட்ட உட்கார வைப்பீங்க. அப்ப பழிவாங்க வந்தவன் உங்களுடைய அன்பினால இவரையா போய் நம்ம வந்து பழிவாங்கணும், பழிவாங்க வந்தோன்னு நினைச்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அவன் எதற்காக வந்தானோ அதற்காக வெக்கப்பட்டு தலை குனிந்து போவான். இதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைய பார்த்துட்டேன், நிறைய பார்த்துட்டேன். என்னைக்கு அன்புன்ற ஒரு விஷயத்தை நான் ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அன்னைக்கு நான் தோற்கல. என்னைக்கு வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ஃபில் பண்றேனோ அன்னைக்கு நான் தோக்குறேன். ஒரு வண்டி இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய காஸ்ட்லி வண்டியாக இருக்கட்டும், இம்போர்ட்டட் வெஹிக்கிளாக கூட இருக்கட்டும், இல்லை லோக்கல் வெஹிக்கிளாக கூட இருக்கட்டும், நீங்கள் 10,000 ரூபாய்க்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கினாலும் சரி, இல்லை 10 லட்சத்துக்கு ஒரு 4 வீலர் வந்து வாங்கினாலும் சரி, இல்லை 1.5-2 கோடிக்கு ஒரு பெரிய இம்போர்ட்டட் காரை வாங்கினாலும் சரி, எது ஃபில் பண்ணால் ஓடுமோ அதை ஃபில் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா அது கைலாங்கடு தான். ரைட்டா? எதை ஃபில் பண்ணணும்? பெட்ரோல். அதே போல ஒரு மனுஷன் எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய புகழின் உச்சத்தில் இருந்தாலும், இல்லை செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியா இருந்தாலும், இல்லை தெருவில் ரோட்டில் போடக்கூடிய கடையை வச்சு நடத்தவராக இருந்தாலும், அந்த அன்பு அப்படின்ற ஒன்று ஃபில் ஆயிடுச்சுன்னா அவங்க அடுத்த 10 மடங்கு எகிரி எகிரி போவாங்க. அதாவது டபுள் ப்ரொமோஷன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி 10 மடங்கு ப்ரொமோஷனோட போவாங்க. ரைட்டா? அப்போ எது ஃபில் பண்ணணும்? அன்பு அப்படின்ற ஒன்று ஃபில் பண்ணணும். அப்போ வெறுப்பு அப்படின்ற ஒன்று ஃபில் ஆச்சுன்னா 10 மடங்கு லாஸில் போகும். அந்த தொழிலாளி, செருப்பு தைக்கும் தொழிலாளி இப்ப இருக்கிறத விட 10 மடங்கு இறங்குவார். எப்படி இறங்குவார் தெரியுமா? அந்த கடையை நடத்த முடியாத அளவுக்கு நிர்பந்தம். இதெல்லாம் நமக்கு நடந்துட்டு இருக்குது. நல்லா யோசிக்கோங்க, இதெல்லாம் நமக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல தான் நமக்கு முக்கியமான பாயிண்டை பார்க்கணும். ஸோ கோபத்தாலையும் வெறுப்பினாலையும் ஃபில் பட்டக்கூடிய அத்தனை விஷயங்களும் இப்போ நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கீழே போய்கிட்டே இருக்குது.
ஸோ நிறைய பேருடைய கமெண்ட் என்ன தெரியுமா, ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? போன வருஷமே பரவாயில்ல, இந்த வருஷம் மோசமாக இருக்கு, வருஷம் வருஷம் எனக்கு இப்படி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்னும் போது நம்ம மனசுல எது ஃபில் ஆயிருக்குன்னா கோபமும் வெறுப்பும் ஃபில் ஆயிருக்கு. அதனால தான் நகர முடியல. பெட்ரோல் அடிக்கக்கூடிய டேங்கில் மண்ணை போட்டால் என்ன ஆகும்? வண்டி ஓடாது. ரெண்டாவது மண்ணை போட்டால் வண்டி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணும். அதை சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ஏகப்பட்ட செலவு வேற. அப்போ என்ன பண்ணுறோம்? எதை எதில் ஃபில் பண்ணுறோமோ அதன்படி தான். அப்போ நேற்றை விட இன்னைக்கு வாழ்க்கை நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு, வண்டர்ஃபுல், வாவ் அப்படின்ற வார்த்தைகள் வந்துச்சுனாவே உங்க மனசுல அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதை நீங்க விடாம ஃபில் பண்றீங்க. ஒரு தடவை ஃபில் பண்ணல, விடாம ஃபில் பண்றீங்க. விடாம ஃபில் பண்றதால என்ன ஆகுது? உங்க வாழ்க்கை இங்க இருந்து 10 மடங்கு உயருது, அங்க இருந்து 20 மடங்கு உயருது. எப்பா என்னப்பா இப்படி உயர்ந்துகிட்டே போற அப்படின்னு மற்றவங்க கேட்க மாட்டாங்க, நமக்குள்ள நாமளே கேட்டுப்போம். ரைட்டா? மற்றவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, மற்றவங்க கேட்கலன்னு நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா மற்றவர்கள் உங்களுடைய வெற்றியை அவங்க எந்த காரணத்தை கொண்டும் உங்களை புகழ்ந்தோ உங்களுடைய வெற்றியோ கொண்டாடவே மாட்டாங்க. ரைட்டா? அதுக்காக அவங்க மேல வெறுப்பு வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. இப்போ ஒரு குழந்தை வந்து உங்க மேல ஒரு சின்னதா கல்லை தூக்கி எறிஞ்சிட்டா அந்த குழந்தை மேல நீங்க கல்லை தூக்கி எறிவீங்களா என்ன? சும்மா ரோட்ல வந்து நான் ஒரு பால்கனியில் ஒரு குழந்தை இருக்குது, ஒரு அதிகபட்சம் ஒரு 4 வயசு 5 வயசுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன இதுன்னே தெரியல, ஒரு கல்லை எடுத்து நேராக அவங்க தலையில் அடிக்குது. இப்போ என்ன நீ அடிச்சிட்டல அப்படின்னு சொல்லி அந்த கல்லை எடுத்து அந்த குழந்தை மேல நீங்க எறிவீங்களா? உங்களுக்கு கோபம் வரும் அடிக்கும் போது, ஐயோ யாரா அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம ஏஜ்ல இருக்கிறவங்களா இருந்தா நீங்க திட்டுவீங்க, ஏன்னா அறிவில்லை, ரோட்ல போற எனக்கு கல் எடுத்து அடிப்பியா, நீ நான் முட்டாளான்னு 4 வார்த்தை கேட்காம விட மாட்டோம். அதாவது அடுத்த ஒரு ஏற்கனவே ஒரு ட்ரெயினுக்கு போற அவசரத்துல இருப்போம், ட்ரெயினை விட்டாலும் விடுவனே தவிர இவனை விடாம நான் வரமாட்டேன்னு சொல்லி ஊரை கூட்டுவோம். கூட்டுவோமா இல்லையா? அவ்வளவு வெறி, நம்மளை ஒருத்தன் சீண்டிட்டான் அப்படின்னு. அதுவே ஒரு குழந்தையா இருந்தா பாப்பீங்க, யாரா அதுன்னு. அந்த குழந்தை உங்களை பார்த்து சிரிச்சிடுச்சுன்னா என்ன பாப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க. ஏன்னா அது குழந்தை. அப்போ ஏண்டா போன வாரம் வந்து எவனோ ஒருத்தவனுக்கு பால்கனியில் நின்று கல்லடிச்சான், அப்போ அவங்கிட்ட அத்தனை வாய் பேசுன, அவனை நான் அவனை வந்து கேவலப்படுத்தி அவன் வீட்டையே காலி பண்ற அளவுக்கு நீ நடந்துக்கிட்ட. இப்போ அதே கல் அதே அடி, இப்போ ஏன் நீ போகல அப்படின்னா, டே அவனுக்கு அறிவு இல்லை, வளர்ந்திருந்தும் அவனுக்கு சாரி அறிவு இருந்தும் அவன் கல் எடுத்து வீசினான் அப்படின்னு. அப்ப இந்த குழந்தைக்கு அறிவு இல்லையான்னா, இந்த குழந்தைக்கு அறிவு இருக்குது, ஆனா அதுக்கு தெரியாதுடா, இது குழந்தைடா அப்படின்னு. அப்படிதானே சொல்லுவோம், அப்படிதான் சொல்லுவோம் நிச்சயமா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்னம்மா அவங்க குழந்தை கண்ணா எங்க சாரிங்க பாப்பா தெரியாம பண்ணிடுச்சுங்கன்னா அவங்க அம்மா சொன்னாங்கன்னா சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பக்கம் போனால் அந்த அம்மா அந்த குழந்தை பார்த்தாலும் இல்லை சரி அந்த அம்மா அந்த குழந்தையோட அம்மாவையோ அப்பாவையோ பார்த்தாலும் சரி நம்ம சிரிப்போம். ஏன்னா அதில் ஒரு நட்பு உருவாகும். புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்களை எதிர்த்து சில மனிதர்கள் பேசும்போது உங்க மனசுல கோவப்படாதீங்க. அவங்கள ஒரு குழந்தையா நினைச்சு பாருங்க, அவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். ஸோ யாருக்குமே லாஸ் கிடையாது, அதுவும் உங்களுக்கு எந்த லாஸ் கிடையாது. ஸோ நினைச்ச வாழ்க்கையை கூட சிறப்பா அருமையா பெருமையா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஸோ இது எல்லாமே உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை மறந்துடாதீங்க. தொடர்ந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் அன்பே சாயில் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? சச்சரித்திரம் படிக்கிறது, ஆரத்தி எடுக்கிறது, தினமும் ஒரு 10 நிமிஷம் தியானம், அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருத்து இந்த வேலைகள் செய்வது. ஸோ எத்தனை பேர் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டத்தை வந்து எனக்கு ஆடியோவில் கொடுங்க, அன்பே சாய் ஆடியோவில், சாரி வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு கொடுங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், அன்பே சாய் டிஷர்ட்ஸ். ஸோ வந்து கிட்டத்தட்ட 60 பேருக்கு அனுப்பியிருக்கோம். ஒரு 3 பேருக்கு மட்டும் இன்னும் அனுப்பலை. அந்த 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 யாருக்கு அனுப்பலையோ, அதாவது நீங்கள் கேஷ் பண்ணியும் யாருக்கு அனுப்பலையோ, தயவு செய்து மறுபடியும் எனக்கு வந்து உங்களுடைய அட்ரஸ், டிஷர்ட்டோடைய சைஸ் அண்டு வந்து மொபைல் நம்பர் 2 நம்பர் கொடுங்க, நான் திருப்பி அனுப்பிடுறேன். ஏன்னா 3 பேருக்கு மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. இன்னும் 60 பேரில் 57 பேருக்கு அனுப்பியாச்சு, 3 பேருக்கு பெண்டிங் இருக்குது. ஸோ பேமெண்ட் வந்து 1500 ருபீஸ் இருக்குது உங்களோட அக்கௌண்ட்டில். அந்த 3 பேர் யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ரிசீவ் ஆகலைன்னா நீங்கள் அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட், பேமெண்ட் பண்ணதுக்கு உண்டான ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் அட்ரஸை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணி எழுதுனீங்கன்னா இன்றைக்கி நைட்டு வந்து நாம் அனுப்பிடுவோம். அதே போல் வேறு யாருக்காவது டிஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் 500 ரூபாய் வரும் ஒரு டிஷர்ட்டு, ப்ளஸ் வந்து உதி பாக்கெட்டு அண்டு சாயப்பாவுடைய ஒரு A4 ஷீட்டில் ஒரு பிரிண்டட் ஒரு லேமினேட் பண்ண ஒரு சின்ன லேமினேட் பண்ண ஒரு ஃபோட்டோ, அதே மாதிரி பெரிய லேமினேட் பண்ண ஒரு ஃபோட்டோ, இதையெல்லாம் நம்ம அனுப்புவோம். ஸோ இதை வாங்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.